மணிக்கு கிளம்புனா ரெண்டு மணிக்கு.
அபிஷேகத்துக்கு வந்து இப்போ வாங்கியிருக்காங்க. எப்படி அந்த செல்ஃபி போஸ்ட்?
இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். பழமுதிர் சோலையிலேருந்து கொஞ்சம் தூரம் மேலே நடந்தோம்னா இந்த கோயில் ரீச் பண்ணிடலாம். பதினெட்டாம் படி. ஹாய் பாய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்களுக்கு கார்த்தி சரோ. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் தான் இருக்கோம். ஸோ வந்து நிறைய கோயிலுக்கு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி வந்திருக்கோம். ஒரு டூர் மாதிரி தான் வந்திருக்கோம். ஸோ எந்தெந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு இந்த வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாகவே பார்ப்பீங்க. இப்போ நாங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா கிழக்கு கோபுரம் நுழைவாயில தான் நாங்கள் நின்றுட்டு இருக்கோம்.
கிழக்கு கோபுரம்
ஓகே, இந்த வீடியோ வந்து ஃபுல்லாகவே பாருங்கள். இந்த வீடியோ வந்து நம்ம அதாவது நம்மளோட சேனல் புதுசாக பார்க்குறவங்க யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படி
அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கு ஏதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
இப்போ நம்ம வந்து இரு நான் சொல்கிறேன்
இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்னைக்கு நான் சொல் இல்லை இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலஞ்சு கோயில் போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். முதல் கோயிலாக பார்த்தீங்க அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் சுவாமி தரிசனம் பண்ணிட்டு சிறப்பாக சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். பொது அன்னதானம் சிறப்பாக இருந்துச்சு. அன்னதானம் எங்களுக்கு கிடைச்சதே எங்களுக்கு கடவுள் கிஃப்ட் கொடுத்த மாதிரி இருந்துச்சு. நாங்கள் சாப்பிட்டு இப்போ தான் வெளியே வந்திருக்கோம். நான் அடுத்தடுத்த கோயில் எந்தெந்த கோயில் போக போகிறோம் அப்படிங்கிறத வந்து நாங்கள் வீடியோவில் காமிக்கிறோம். ஏதோ முக்கியமான தகவல் சொல்கிறான்
சிறப்பு தரிசனம் சிறப்பு தரிசனம் அன்னதானம் செம்மையா இருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு இப்போ கரெக்டாக மணி பத்து மணி. இனி எல்லாரும் வராங்க. எல்லாரும் வந்ததுக்கப்புறம் அடுத்த கோயில், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கோயில், நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அப்டேட் கொடுக்குறோம். கண்டிப்பாக பாருங்க. இப்போ வந்து நாங்கள் வந்திருக்க கோயில் பார்த்தீங்கன்னா மடப்புரம் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம்.
சொல்லிடலாமா? இங்கே மடப்புரம் பத்திரகாளி.
ஃபர்ஸ்ட் டைம்
இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா மடப்புரம் பத்ரகாளி அம்மன் கோவில். இந்த கோயில் இங்கே இருக்குங்கிறதே நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். இங்கே என்ன சிறப்பு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம் மாலை நிறையா போட்டிருக்காங்க. ஒரு எலுமிச்சம்பழம் பத்து ரூபா. ஆனால் இங்கே இந்த மாலையே நூறுரூவா ஐம்பது ரூபா தான் சொல்கிறாங்க. என்னால் நம்பவே முடியல. அப்போ ஒரு எலுமிச்சம்பழம் வாங்கி பத்து ரூபா வாங்குறதுக்கு இந்த எலுமிச்சம்பழம் ஃபுல்லாகவே வாங்கிடலாம் போல.
அபிஷேகத்துக்கு வந்து இப்போ வாங்கியிருக்காங்க.
ரெண்டு ரெண்டு
எங்க இருக்குடா?
கோயிலா போயிருக்கலாம்ல, நாலு கோயில் தான் இருக்கு. பாப்பா மேலேயே ராக்காயம்மே பழமுதிர்ச்சோலையில இருக்குல்ல. ஆமா, பெருமாள் இருக்கு, பதினெட்டாம் படி கருப்பு இருக்கு, அப்புறம் மேல இருக்குல்ல ராக்கச்சி தீர்த்தமாட போவீங்களா? அப்ப எத்தனை கோயில் ஆச்சு? மடப்புரம் கோயிலுக்கு வந்திருக்காங்க ஆத்தாள பாக்குறதுக்கு, ஓகேவா?
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சொல்லுங்க, திருப்புவனத்துல இருக்கிற மடப்புரம் கோவில் நம்ம காளியாத்தால பார்க்க வெளியூர்ல இருந்து வந்திருக்காங்க. எந்த ஊர்ல வந்திருக்கீங்கக்கா?
நாங்க வந்து மூலனூர், இவங்க வந்து நாமக்கல்.
அங்க இருந்து வந்திருக்காங்க ஆத்தாள பாக்குறதுக்காக.
நாங்க ரெண்டு பேர் மட்டும் இல்ல, ஒரு இருபது பேர் சேர்ந்து நாங்க வந்திருக்கோம்.
நிறைய பேர்.
வந்த இடத்துல வந்து லக்ஷ்மி சிஸ்டர் டக்கு ஞாபகம் வந்தது. ஒரே ஒரு மெசேஜ் தான் பண்ணேன், இதோ வந்துடுறேன்னாங்க, வந்தாங்க. ஆனா வந்து எங்களுக்கு ஒரு என்ன சொல்றது, கோ இன்சிடென்ட்னு சொல்லலாம், அன்எக்ஸ்பெக்டட்னு சொல்லலாம். வந்தாங்க, டக்கு டக்கு சரசரன்னு சாமி கிட்ட கூட்டிட்டு போனாங்க. சாமி நல்லா பார்த்தோம். நல்லா முதல் தடவை வந்தோம், சாமி நல்லா கிட்ட நின்று பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நிறைய விஷயம் வந்து நல்லது நடக்கும் நாங்க நம்பி இந்த கோயில்ல இருந்து நாங்க போறோம். கண்டிப்பா எங்களுக்கு நல்லது கூட நடக்க கண்டிப்பா இந்த கோயிலுக்கு நாங்க வரோம்.
கண்டிப்பா மடப்புரத்து ஆத்தால வந்து சாமி கும்பிட்டு போனா நல்லதே நடக்கும். உங்க எல்லாரையும் மீட் பண்ணல எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். சாமி கிட்ட போய் பாத்துட்டு இல்ல இல்ல இல்ல, ரெண்டு மணி நேரம் கழிச்சு தான் பார்த்துருப்போம்.
பார்க்க முடியல.
அண்ணா வந்ததுனால சீக்கிரம் ஈஸியா பார்த்து சாமி கிட்ட நின்னு பார்த்தோம். நான் ரொம்ப நாள் அவங்க வீடியோஸ்ல தான் அவங்களெல்லாம் பார்த்தேன். இன்னைக்கு தான் வந்து நேர்ல பாக்குறேன் நான். நிறைய இடம் சரோ சிஸ்டர் வந்து மெசேஜ் பண்ணிருக்கேன். அக்கா வந்து இன்னைக்கு தான் பாக்குறேன்.
குடு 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 குடுன்னு ஓடி வந்தாங்க.
மெசேஜ் தான் பண்ணாங்க. நம்ம வீடு இங்க பக்கத்துல தானே, உடனே வண்டி எடுத்து கிளம்பிட்டு ஓடி வந்துட்டேன் நான்.
ரொம்ப சந்தோஷம் இப்படி ஒரு உறவு இங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற.
ஏன்னா திரும்ப நெக்ஸ்ட் மீட் பண்ண முடியாது. உங்களா லாங்ல இருந்து வந்திருக்காங்க. நம்ம ஊருக்கு வரப்ப நம்ம கண்டிப்பா மீட் பண்ணணும். இப்ப வீட்டை கூப்பிட்டேன், அவங்க வந்து குரூப் அதனால வர முடியல, நெக்ஸ்ட் வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? Okay, bye
hi மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மடப்புரம் அடைக்கலம் காத்த ஐயனார் பத்திரகாளி அம்மன் திருக்கோயிலில் தான் இருக்கோம். இந்த கோயிலுக்கு நாங்கள் முதல் முறையாக ஃபேமிலியோடு வந்திருக்கோம். ஃபேமிலி எங்கள் ஃபேமிலியும் மட்டும் இல்லாமல் எங்கள் சொந்தங்கள் எல்லாத்தோடும் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். முதல் முறை நாங்கள் எல்லாருமே வந்திருக்கோம். ரொம்ப சக்தி வாய்ந்த சுவாமின்னு சொன்னாங்க. சாமியோட தரிசனம் மிகச்சிறப்பாக இருந்தது. நல்லபடியாக சாமி கும்பிட்டு வெளியே வந்துட்டோம். லட்சுமி அக்கா அவங்க இந்த ஊர் தான். அவங்க தான் வந்து எங்களை கோயிலுக்குள்ளே கூப்பிட்டு போய் சாமிக்கிட்ட கிட்ட தரிசனம் பண்ணி கூட்டிகிட்டு வந்தாங்க. ரொம்ப நன்றி லட்சுமி அக்கா, ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணது. அவங்களும் நான் முதல் முறையாக பார்க்குறோம். சிலையில் பேசியிருக்கோம், ஆனால் நாங்கள் நேரில் இப்போ தான் பார்க்குறோம். ரொம்ப சந்தோஷம். ஏதாவது ஒரு நல்லது நடக்கும் கண்டிப்பாக. இங்கே வந்தால் ஏதாவது ஒரு வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு நல்லது நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. கண்டிப்பாக அந்த நல்ல அப்டேட் உங்களுக்கு நாங்கள் சீக்கிரம் சொல்லுவோம். எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கணும். கூட ரெண்டு பேர் இரு.
பாய் பாய், இன்னொரு டைம் வரோம் நாங்க.
bye bye bye. பார்த்து போயிட்டு வாங்க, பாய்.
கடுப்பாயிருவாங்கப்பா.
ஆ
சரி ஓகே, எல்லாரும் பார்த்து போயிட்டு வாங்க, பாய்.
பாய், நாங்களும் போயிட்டு வரோம். நெக்ஸ்ட் டைம் வந்து மீட் பண்ணலாம்.
பத்திரமா போயிட்டு வாங்க. கார்த்தியண்ணா பத்திரமா போயிட்டு வாங்க.
பாய் பாய், கண்டிப்பாக வரோங்க நெக்ஸ்ட்.
நெக்ஸ்ட் வாங்க வீட்டுக்கு, ஓகேவா?
இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா அழகர் கோவில், கள்ளழகர் திருக்கோயிலுக்கு அந்த மலை மேலே தான் போயிட்டுருக்கோம். இங்கேயும் நாங்கள் எப்பவும் போல் மொதல் தடவை தான் வந்திருக்கோம். எங்களுக்கு இது பழைய இடம்லாம் இல்லை, ரொம்ப ரொம்ப புதுசு. ஃபஸ்ட் டைம் இங்கே வந்திருக்கோம். ஹில்ஸ் மேலே ஏறிட்டு இருக்கு பாருங்கள். நிறைய குரங்கெல்லாம் இருக்குது சைடில். ஒவ்வொரு குரங்கு நம்ம செல்லில் மாட்டி வீடியோவில் வந்துடுது, ஒவ்வொன்றும் அப்படியே எஸ்கேப் ஆயிடுது. அப்படியே பாருங்கள், நானும் காமிக்கிறேன். என்னென்ன தெரியுது நீங்களே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அப்படியே வந்தாச்சு அழகர் கோவில், கள்ளழகர் கோயில் வந்தாச்சு. மதுரையில் கள்ளழகர் இருக்காருன்னு எங்களுக்கு எப்பவும் தெரியும். ஆனால் நேரில் பார்க்கறதுக்கு எங்களுக்கு இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு.
உங்களுக்கு இது தெரியும் தெரியாதா?
இது இருக்கிறது தெரியும், ஆனால் இந்த இடத்துல இருக்குங்கிறது எனக்கு தெரியல. இது வரைக்கும் வந்ததே இல்லை. மலையை பார்த்துருக்கிறேன், எங்கேயாவது சிட்டி சைட்லேருந்து இந்த பக்கம் ஏதாவது கரண்ட் இருக்குது, மலை இருக்குது, ஓகே அப்படின்னு நான் நினச்சேன். அழகர் சாமி இருக்காருங்கிறது எனக்கு தெரியல. அது பக்கத்தில் ராக்காய் அம்மன் வேறு சாமி ஒன்று இருக்குது, எதுவுமே தெரியல. நேரில் வந்து பார்த்தா தான் தெரியுது. சாமி பார்க்க அந்த மாதிரி எல்லாம் ஒரு டைம் கிடைச்சாதான் என்னென்ன சாமி இருக்குங்கிறதே தெரியுது. இவ்வளவு நாளாக இந்த மாதிரி ஒரு இதாக இருக்கிறமே.
ஆன்மீக சுற்றுலா போகணுங்கிறது சும்மா ஊரை சுற்றக்கூடாது. ஆன்மீக சுற்றுலா போனால் மட்டும்தான் நிறைய சாமி பார்க்கணும். தமிழ்நாட்டில் எத்தனையோ சாமி இருக்குது, ஆனால் நான் எதையுமே பார்க்க முடியாமல் இருக்கேன். இனிமேல் ஒவ்வொன்றா நான் பார்க்க போகிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஃபுல்லாக ஆன்மீக சுற்றுலாவை அடித்து தள்ள போகிறேன்.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திறந்தா ஜனவரி ஒண்ணுல இருந்து நாங்க ஆன்மீக சுற்றுலா போயிட்டே இருக்கோம். ஆ,
ஆமாம், இனி சுற்றுலானா ஆன்மீக சுற்றுலா தான்.
அப்படியாவது நல்ல வழி காட்டுவாரான்ட்டுதான்.
அப்பயாவது நல்ல வழி காட்டுவாரா அப்படிங்கிறதான்.
ஆமாம், பணத்தை கொட்ட கொட்டுன்னு கொட்டுற கடவுளே, கூரை பிச்சுட்டு கொட்டுற மாதிரி நீ பணத்தை கொட்டணும்.
பாத்துக்க
பாருங்க மக்களே, பாருங்க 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 பாருங்க.
எப்படி எல்லாம் சொல்றாங்க. உருட்டு.
என் புருஷன் வந்து பணம் கூரையை கொட்டி கூரையை பிரிச்சுட்டு கொட்டணும்னு மரம் வாங்குறாரு.
எங்கள் வீடு சிமெண்ட் சீட்டை, நான் சிமெண்ட் சீட்டை பிச்சுக்கிட்டு பணம் கொட்டுட்டோம். ஓகேவா?
நான் கை காலுக்கு கை கால சுகத்தை கூட நான் வேண்டிக்கிறேன். என் புருஷன் வந்து பணமா கொட்டணும்னு வேண்டிக்கிறாரு.
துட்டு இருந்தால் போதும், துட்டை வச்சு நாங்கள் மெடிக்கல் இது பண்ணிக்கலாம். அதனால வந்து நீங்கள் பணத்தை மட்டும் கொடுங்க கடவுளே.
ஆமா சாமி, இப்ப பணம் இருந்தாதான் வாழ்க்கையில மனுஷங்களே மதிக்கிறாங்க, இல்லைன்னா யாரும் மதிக்க.
ஆமாம் கடவுளே.
ஓகே, பணம் காய்க்கிற மரத்தை வந்து நம்ம உருவாக்கிடலாமா?
ஆமாம், இங்கேருந்து
கொழுந்தனார் இங்கேயே இருக்குது மரம், ஒண்ணு புடிங்கிட்டு போயிடலாம் விடு.
இங்கே மலை மலை மேலேயே இருக்கா பணம் காய்க்கிற மாதிரி ஒன்று புடிச்சிட்டு போய் நாங்கள் வந்து போய் நாங்கள் எங்கள் ஊரில் கொண்டு போய் நட்ட வச்சுக்கலான்ட்டு இருக்கிறோம்.
ஐயோ ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் நினைச்சா எனக்கே சிரிப்பா வருது.
நமக்கு மெயின் முக்கியமா மணி மைண்ட் மட்டும்தான்பா.
ஆமாம்,
காசு
பணம், துட்டு, மணி மணி
கடவுள்கிட்ட எதுக்கு போகிறோம்? கை கால் சுகத்தை கேட்கறது இல்லை இப்போ கம்மியாகி போச்சு. பணம் காசு கொடுன்னு தான் கேட்க போகிறோம் கடவுள்கிட்ட.
நல்லபடியா வச்சிரு, தொழில நல்லபடியா வச்சிரு, நல்ல பணம் காசு சம்பாதி, கடனெல்லாம் வச்சிரு, நல்ல வீட்டை கொடு, நல்ல வாரிசுகளை கொடு, நல்ல படிப்பு கொடு அப்படின்னு தான் வேண்டிக்கிறோம்.
குழந்தைங்களுக்கு பேரும் பெருமை.
ஆஹ் சேர்த்து கொடுங்க, இதுதான் வேண்டிக்கிறோம்.
சகல சௌபாக்கியம் கொடுன்னு.
கடைசியா மறுபடியும் எங்க பிடிச்சாலும் மறுபடியும் செல்வங்களை கொடுன்னு தான் வேண்டிக்கிறோம்.
ஆமாம், கடைசியாக காசு தான், துட்டு தான். கடவுள்கிட்டயே நம்ம துட்டு தான் கேட்க வரோம். எதுக்கு வரோம்?
அவரை பார்க்க போறதுக்கே துட்டு கொடுத்துட்டு தான் போறோம்.
ஆமாம்.
அதையும் நினைச்சுக்கோங்க.
சரி, ஓகே, நம்ம இப்போ உள்ள சாமியை போய் பார்க்கலாம்.
ஓகே.
ஓகேவா? பார்த்துட்டு வரலாம். நான் எல்லாமே பிரமிப்பா அழகா பாக்குறேன், அழகா ரசிக்கிறேன் ஒவ்வொரு கோயிலும்.
ஏன் மாதிரி இரு அப்புறப்பா நம்ம வீட்டுல வந்து இறங்கணும்னு படுத்துக்கிட்டு இருந்தேன். நீ வாட்டு விட்டுட்டு வந்தேன்.
என்ன வாங்கிட்டு இருக்கிற?
மூலிகையெல்லாம் வச்சிருக்காங்க, அதை பார்த்துட்டு இருந்தேன்.
நமக்கு ஏதாவது தேவைப்படுற மாதிரி இருக்கா?
இங்க வாங்க. ரொம்ப நாளா வசம்பு எது எதுன்னு கேட்டுட்டு இருந்தீங்களா? இதான் வசம்பு.
அட, இதுதான் வசம்பா?
அப்படி யார் சொன்னா?
இதான் வசம்பு.
நடைய சாத்த மாட்டாங்களா? யார் சொன்னா உங்களுக்கு நட சாத்த?
இதெல்லாம் மழைக்காட்டில் வர மூலிகை.
ஆமா, இங்க விளையிற மூலிகையம்மா. சிறிய நங்கை, முடக்கத்தான், ஆவாரம் பொடி, கஸ்தூரி மஞ்சள், நெல்லிக்காய் பொடி, ஆஸ்துமா நீங்க, வல்லாரை பவுடர், கடுக்காய், முக்கூட்டு பொடி, அல்சர் ஸ்பெஷல், நரம்பு தளர்ச்சி, அமுக்கர சூரணமா, மூல நோய்க்கு உடல் எடை குறைய தேங்காய், தேங்காய் பொடி.
எதுவும் அப்ப தேங்கரண்டி தேங்கரண்டி இது.
இது வந்து நம்ம பீர்க்கங்காய் இருக்கு பார்த்தீங்களா,
நொரப்பிக்குங்க இது உடம்பு தேய்க்கிற நாறு.
நம்ம உடம்பு வந்து இப்படி தேய்ச்சி குளிக்கலாம்.
எனக்காக்கா
இது வந்து ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு ஆர்கானிக்
Natural ஆனி
ஆர்கானிக்கா.
Natural organic.
எப்படி அந்த செல்ஃபி போஸ்ட் கொடுத்தோம் பார்த்தீங்களா?
அங்கே இருக்கிற ராக்காயம்மன் கோயிலுக்கு இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். பழமுதிர் சோலையிலேருந்து கொஞ்சம் தூரம் மேலே நடந்தோம்னா இந்த கோயில் ரீச் பண்ணிடலாம். இந்த வழக்கம் போல் இந்த கோயிலுக்கும் ஃபஸ்ட் டைம் தான். ஸோ என்னென்ன கண்ணுக்கு தெரியுதோ எல்லாத்தையும் கிளிப்பாக போடுறேன் பாருங்கள், பார்க்காதவங்க. என்னம்மா ஓடுறா, பரவாயில்லையே, ஃபுல் எனர்ஜியாக இருக்காளே.
பயமா இருக்குது.
சரோ குரங்கிட்ட இருந்து கொஞ்சம் கவனம்.
இல்ல
அந்த மாங்காவை நீ காப்பாற்றுறக்குள்ள
என்னோட மாங்காவை காப்பாத்திட்டு இருக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் பாத்தீங்களா? ராக்காயம்மன் திருக்கோயிலுக்கு வந்திருக்கேன். இங்க வந்து ஒரு அதிசய நீரூற்று இருக்கான், அதை பார்க்கலாம் வாங்க.
வாங்க போய் பார்க்கலாம்.
கீழே தான் வந்து
அதிசய அதிசய நீரூற்று போயிட்டுருக்கோம்.
அது வந்து can
can வாங்கியிருக்கோம். எச்சப்படாத கேனில் தான் தீர்த்து எடுத்து போகணுமா, அதனால வந்து ஒரு கேன் வாங்கியிருக்கோம். இந்த அதிசய நீரூற்றுக்கோட என்ன ஒரு சிறப்பு என்னென்னா, வருஷம் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளும் வற்றாத ஒரு நீரூற்றுன்னு சொல்கிறாங்க. ஸோ என்றைக்குமே இங்கே தண்ணி வந்து வற்றியே போனதில்லை, ஊற்று ஊறிட்டே இருக்கும். ஸோ கொஞ்சம் நேரம் ஆமாம், அந்த போய் கிட்ட போய் உங்களுக்கு என்னென்னு காமிக்கிறோம்.
ஊத்தா என்னன்னு தெரியல, போய் பார்த்தா தான் நம்மளுக்கே தெரியும். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறோம்
ஃபஸ்ட் டைம் பார்க்கறனால எங்களுக்கு எதுவும் சரியாக தெரில, பட் வீடியோவில் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அப்படின்னு.
ஊத்து. என்னன்னு இல்லையா நீ?
பார்த்தீங்களா, ஊற்று ஊறிட்டு இருக்கு. நிலத்தடியிலிருந்து வருது பாருங்கள், ஊற்று ஊறி தண்ணி மேலே. இதுதான் அந்த அதிசய நீரூற்று. கங்கை தீர்த்தத்துக்கு சமமானது, என்றைக்குமே வற்றாதது. இதை வந்து நம்ம குளிக்கிறவங்க குளிக்கலாம், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறவங்க தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போகலாம்.
இதுதான் அந்த அதிசய நீரூற்று. எப்போதுமே வற்றாத வந்துக்கிட்டே இருக்கு.
எப்படி பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ தீர்த்தம் வந்துகிட்டே இருக்கும், ஒரு புண்ணிய தீர்த்தம். தரம் வந்துட்டேன். நாங்கள் குளிக்கல, தீர்த்தத்தை மட்டும் மேலே தெளித்து கேனில் பிடிச்சிட்டு கிளம்புறோம்.
அதிசய நீரோட்டில் வந்து தீர்த்தத்தை தெளிச்சுட்டு வெளியே வந்துட்டோம். ரொம்ப அற்புதமான ஒரு கங்கை தீர்த்தத்தை நாங்கள் அனுப்பிச்ச ஒரு திருப்தி இருக்குது. ஸோ கேன்லேயே எடுத்து கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. இதுதான் அந்த நூபார கங்கை தீர்த்தம், அதிசய நீரூற்று. சரோ, நூபார கங்கை தீர்த்தம் எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்துச்சு. ராக்காயம்மா ராக்காயம்மாள் கோவில். அது வந்து ஒரு அதிசய நீரூற்று. இந்த தீர்த்தத்தை வந்து வீட்டுக்கு கொண்டு போயிட்டு இருக்கேன். சில சில விஷயங்கள் புதுசு புதுசா இருக்கனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
அதனால் பார்த்துட்டே இருக்கலாங்கிறத தவிர பேச என்னன்னு தெரியல. ஏன்னா நம்ம ஃபஸ்ட் டைம்.
நான் பார்த்துட்டே தான் இருந்தேன், அந்த தண்ணி எங்க வருது எப்படி வருது அப்படிங்கிறத நான் பார்த்துட்டே தான் இருந்தேன். இந்த பக்கம் வந்துட்டு அனுமன் வராரு.
ஓகே ஓகே,
ஒண்ணு எடுத்துட்டு போக முடியலைங்க. இங்க இருந்து மாங்காய் மறைச்சு மறைச்சு கொண்டு போய் அங்க போய் சாப்பிட்றேன். எங்க இருந்து தான் வந்து விசுக்குன்னு வந்துருச்சு. கீழே வந்தோன்னு ஐயோ வந்து நம்மளை வப்புன்னு பிடிச்சி போடும்னு அப்புறம் எல்லாத்தையும் கீழே ஓட்டு போட்டேன். மாங்காயும் போச்சு, தர்பூசணியும் போச்சு.
சரி.
இந்த மரம் தான் நாவல் மரம். இதுதான் நாவல்.
இப்போ நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கள்ளழகர் தேர் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதுல தேர்ல பார்த்தீங்கன்னா அழகர் இருக்காரு. எவ்வளோ சேஃப்டியா வச்சிருக்காங்க பாருங்க.
ஆமாம்
இதெல்லாம் வந்து நம்ம அதாவது ஒரு ஃபோன்லேயோ ஒரு டிவிலையோ தான் அதெல்லாம் பார்த்துருப்போம், படிச்சிருப்போம். இதெல்லாம் வந்து நம்ம நேரில் பார்க்குறோங்கிறப்போ வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க யாருமே. அதுதான் நான் சொல்கிறேன்.
ஆமாம், நம்ம இனி வர இனி வர ஜென்ரேஷனுக்கெல்லாம் இங்கே வந்து பார்க்கல அப்படின்னா தெரியாது.
இந்த தேர் இழுக்கிற கயிறு பாருங்க.
ஏன்னா நம்மளே வந்து இப்போ தான் வந்து பார்க்குறோம்.
ம்
ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. கள்ளழகர் திருத்தேர் வந்து எவ்வளோ அழகாக சேஃப்டியாக வச்சுருக்காங்க.
அழகர் கோயில், அருள்மிகு கள்ளழகர் திருக்கோயில். அப்பாடி, ஒரு வழியா நம்ம கள்ளழகரை பார்க்க வந்துட்டோம். ஆ சொக்கனுக்கு பக்கத்திலே சோடு என்று வந்தவளே.
ஆமாம்,
அடுத்த லைன் என்ன?
நூல் புடவையில் ஒளிஞ்சிக்கிட்டு என்னமோ ஒரு லைன் வரும், அந்த லைன் தெரில,
ஆ நினைச்ச தாளம்.
போடலையே.
அழகர் கோயிலுக்குள்ள வந்துட்டோம். கோபுரம்
பதினெட்டாம் படி கருப்பண்ண சுவாமி திருக்கோயில் அழகர் கோயில் அடிவாரத்தில் இருக்குது. ஆமாம் பாருங்க,
பதினெட்டு படிதான் சாமி.
லைட்டிங் எவ்வளோ அழகாக இருக்குது.
நம்மளோட டூரோட ஃபைனல் வந்து ஏ மெதுவாக தான் பேச முடியும்,
சத்தமா நீ ஃபோனை பார்த்துட்டு சத்தமாக பேசு, உன்னை எதுவுமே நான் சொல்ல, நீ பாட்டுக்கு பேசு, நீ ஃபோனை பார்த்து சத்தமாக பேசு.
மெதுவாக தான் பேச முடியும் மாமா. உனக்காகலாம் வந்து என்னால் அதெல்லாம் வேகமாலாம் பேச முடியாது. என்னோட குரல் இல்ல நீ பேசுறியா? நான் வேணா உனக்கு வீடியோ அனுப்பிட்டா?
நான் பேசல, நீ நீ பேசு, நான் பிடிக்கிறேன், என்ன வேணும் பேசு.
பதினெட்டாம் படி கருப்பு சுவாமி தரிசனம் அவ்வளோ அழகாக அவ்வளோ சிறப்பாக இருந்துச்சு. கூட்டம் இல்லை, நம்ம வந்து எதிர்பார்த்த மாதிரி நம்ம வேண்டுனது கிடைக்குங்கிற இடம் பதினெட்டாம் படி கருப்பு. பதினெட்டாம் படி கருப்பே சுவாமியே சரணமைப்பா அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ரொம்ப மிகவும் சக்தி வாய்ந்த இடம் இந்த இடம். நீங்கள் வேண்டுனது கிடைக்கும், நினச்சது நடக்கும். ஒரு முறை வந்து பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். நன்றி, கண்டினியூ பண்ணுங்க.
சரோ நீ என்ன சொல்கிற பதினெட்டாம் படி பற்றி நீ சொல்லு.
நான் சாமி இருக்கும்னு நினைச்சு வந்தேன், சாமியை பார்ப்போன்னு. ஆனா வந்து கதவு தான் இருந்துச்சு. ஃபுல்லா சந்தனம்லாம் போட்டு மொழி வச்சிருந்தாங்க. அப்புறம் என்னன்னு கேட்க சாமி வந்து உள்ளே இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உண்மையாலுமே பதினெட்டாம் படி கருப்பு பார்த்தீங்கன்னா ஒரு என்ன சொல்றது, தெய்வம் வந்து ரொம்ப சக்தியான தெய்வம் மாட்டேங்குது. விபூதி கிடைச்சிருச்சு, விபூதி வாங்கிட்டோம். கிட்டத்தட்ட இது ஒரு ஆறாவது கோயிலா இருக்குமோ?
ஆமாம், ஆறாவது கோயில்.
அஞ்சாவது கோயில்.
அஞ்சாவது கோயில். அப்படியே எங்களோட ஆன்மீக பயணத்தை வந்து நாங்க வந்து இனிதே வந்து முடிக்க போறோம்.
சாப்பிடலாம்.
கூகுள் நீங்க தப்பு தப்பா வழி கூட்டிட்டு போறீங்களா? அது ஏன்
என்ன தப்பு தப்பா கூட்டிட்டு போனேன்?
கூகுள் மேப்ல நம்ம தான் தப்பா தான் கூட்டிட்டு
டவர் கிடைச்சிச்சா? எங்க கூகுள் கூகுள் மலை மேல கூட கூகுளுக்கு நெட் கிடைக்காது. என்ன பண்றது? என் தப்பு கிடையாது, உங்க தப்பு தான் இது. டவர் இருக்க இடத்துல வச்சு கூகுளை செக் பண்ணணும். ஆமாப்பா,
நாங்க அடிவாரத்திலே வந்து கூகுள் சர்ச் பண்ண, நீங்க தான் தப்பான வழி காட்டு காட்டிக்கிட்டு இருக்கீங்க.
நீங்க தப்பான வழி மாதிரி எங்க போனீங்க? வெளிநாடு போயிட்டீங்களா?
ஆமா, மூணு ரூபாய்க்கு மறுபடியும் காட்டுறோம்.
தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருக்கிறீங்க. யாரா தமிழ்நாட்டுல தான் இருக்கிறீங்க.
இருந்து ராக்காயம்மன் கோயில் இருந்து
மேல பழமுதிர்ச்சோலை, கீழே வந்து அழகர் கோயில். மொத்த கான்செப்டே இங்கதான் இருக்குது. தெரியுதுங்களா?
ஃபுல்லாக பாருங்க, அந்த என்ட்ரன்ஸ்லேருந்து
உள்ள என்ட்ரன்ஸ்ல இருந்து
மலை ஏறி பழமுதிர் சோலை போகிறது, அதுக்கப்புறம் மேலே ராக்காயி அம்மா கோயில் போகிறது, எல்லாமே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க.
கொஞ்சம் காலையிலேருந்து இன்னைக்கு ஆன்மீக சுற்றுலா மொத்தம் ஆறு கோயில் சுற்றிருக்கோம். எல்லா கோயிலையும் சிறப்பான தரிசனமாக இருந்தது. என்னோடய வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பெல் ஐக்கானை அனு அமுக்குங்க. அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
ஆல் ஆனால் ஆல் பட்டன் அமுக்கிங்க.
ஆல் பட்டன் அமைக்குங்க.
ஆல் பட்டன் ஆப்பாங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் நோட்டிஃபிகேஷன் வரும்.
ஆன்மீகம் சம்மந்தமாவும் இருக்கும், இடையில இடையில ஃபன்னாவும் இருக்கும். நல்லா
ஃபேமிலி ஃபேமிலியில் நடக்கிற ஒரு ஃபங்க்ஷன் வீடியோவும் எல்லா வீடியோஸ் தான் வரும். நீங்கள் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க.
கலந்து.
கண்டிப்பாக வந்து எங்களோட சேனலுக்கு வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வரைக்கும் நாங்கள் எங்கெங்கே போனோங்கிறத ஒரு லாங் வீடியோ வரும், கண்டிப்பாக பாருங்கள். இதில் மேக்ஸிமம் நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும் இந்த இடங்கள், அதெல்லாம் நாங்கள் இதில் போட்டிருக்கோம், தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? எல்லாருமே கண்டிப்பாக இது தெரிஞ்சுக்க ஒரு ஒரு விஷயம் தான். ஓகே, இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நாங்கள் இப்போ வந்து எல்லாம் கிளம்பிட்டோம். உங்களை இந்த விடைபெறுவது உங்கள் மாரியம்மன் செந்தில் ரேவதி, உங்கள் கார்த்தி சரோ. பாய்.